சிறுகதை ரூபாய் விடு தூது. பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். நான் சொன்னால் என்னை நீங்கள் தற்புகழ்ச்சிக்காரன் என்பீர்கள். ஏனென்றால் நான்தான் பணம். என் பெயர் ரூபாய் நோட்டு. எனது எண் எட்டு ஜே எஸ் ஏழு மூணு ரெண்டு ஜீரோ ஒன்பது ஆறு. எல்லாரும் கதை எழுதுகிறார்கள். அவர்களை விட எந்த விதத்திலும் நான் குறைந்தவன் இல்லை. நானும் என் கதையைச் சொல்லப் போகிறேன். என் கதை மிகவும் சுவையானது. என் கதையைக் கேட்கும் நீங்கள் யார் என்று எனக்குத் தெரியாது. ஆனால் நான் உங்களோடு மிகவும் தொடர்பு கொண்டவன். ஒருவேளை நீங்களும் நானும் ஒருவரை ஒருவர் சந்தித்திருக்கலாம். அதெல்லாம் எனக்கு ஞாபகமில்லை. ஐந்து மாதத்துக்கு முன்பு நான் புத்தம் புதிய நோட்டாக அழகோடும் பொலிவோடும் இந்த உலகில் நடமாடத் தொடங்கினேன். பலரது கைகளிலும் நான் தவழ்ந்திருக்கிறேன். சிலர் என்னை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தினார்கள். வேறு சிலர். ஒரு காதல் ஜோடியிடம் அகப்பட்டு அவர்களோடு அனுபவித்த இன்ப துன்பங்களை என்னால் ஒருபோதும் மறக்க முடியாது. ஜானகி அவளது டம்ப் பையில் இருந்து என்னை வெளியே எடுக்கும் போது அழகான கை தழுவுகிறதே என்று ஆனந்தமாக இருந்தது. ஆனால் மறு நிமிடமே அவள் தனது பேனாவால் குத்துவது போன்ற உணர்வு. உற்று பார்த்தேன். ஏதோ என் மேல் எழுதினாள். நான் பதினான்கு மொழிக்காரன் ஆயிற்றே, என்ன மொழியில் எழுதுகிறாள் என்று கூர்ந்து நோக்கினேன். தமிழில்தான் எழுதினாள். இன்று சினிமாவுக்கு வரவும். ஜானகிராஜன். யாருக்காக எழுதியிருக்கிறாள்? சுவை தட்டத் தொடங்கியது. எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் நான் இருந்தேன். வேலையா! அவள்தான் கூப்பிட்டாள். என்னம்மா? வீட்டு வேலைக்காரன் பணிவோடு வந்து நின்றான். ராஜனுக்கு நான் ரூபாய் கொடுக்கணும். அந்த பரதேசிக்கிட்ட எதுக்குமா அடிக்கடி கடன் வாங்குறீங்க? வேலையா சொல்லி முடிக்கும் முன் இது உனக்கு எதுக்கு என்று அழுத்தினாள். ஒரு ரூபாய் அவன் கையில் விழுந்தது. வேலையா வாயெல்லாம் ஒரே பல். கொடுங்கம்மா, கொடுத்துட்டு வர்றேன். என் ஜானுள்ள வேலையா ஒரு சாணாக கூனி குறுகி நின்றான். ஜானகியின் மென்மையான கைகளில் இருந்து வேலையாவின் கரடுமுரடான கைக்கு நான் வந்தபோது பிரிந்து போகிறோமே என்று கவலையாக இருந்தது. காதல் விடு தூதாக நான் ராஜனின் கைக்கு வந்தபோது மீண்டும் எனக்கு சந்தோஷம். என்னை கண்டதும் ராஜனுக்கு தலைகால் புரியவில்லை. என்னை அப்படியே தன் இதயத்தோடு வைத்து அணைத்து கொண்டான். ஜானகி நேரில் வந்தால் என்ன பாடுபடுவாளோ அந்த பாடெல்லாம் நான் பட்டேன். நான் வேறு சில ரூபாய் நோட்டுகளோடு ராஜனின் பையில் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தேன். ராஜன் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக ஜானகியின் வரவுக்கு வழிமேல் விழி வைத்து காத்திருந்தான்.
பஸ் நிலையம் அருகில். ஒரு பஸ் கடந்து போகவும் ஜானகியின் கார் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. ஹலோக்கள் பரிமாறிக் கொள்ளப்பட்டது. அதிக நேரமா காக்க வைத்து விட்டேனா? என்று கெஞ்சல் மொழியில் கேட்டாள் ஜானகி. இல்லை என்று அசடு வழிந்து கொண்டே ராஜன் காரில் ஏற நாங்கள் படம் பார்க்கப் போனோம். இடையிடையே ஜானகியும் ராஜனும் பேசிக் கொண்டதில் இருந்து அவர்களின் காதல் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றி வளர்ந்து நிலைத்து நிற்பது போல இருந்தது. நான் வியாபாரியோடு பழகியிருக்கிறேன். நீதியான நீதிபதியிடம் போயிருக்கிறேன். அப்போது எல்லாம் இல்லாத ஓர் உணர்வு என்னை பரவசப்படுத்தியது. இடைவேளை வந்தது. சிவபூஜையில் கரடி நுழைந்தது போல ஜானகியின் அப்பா அங்கே தோன்றினார். அவர் பின்னால் வேலையா வேறு. ராஜன் இஞ்சி தின்ன குரங்காக நின்றான். என்ன நடக்குமோ என்று எனக்கு பய உணர்ச்சி தோன்றியது. ராஜன் சகிதம் எல்லோரையும் சுமந்து கொண்டு கார் ஜானகியின் வீட்டுக்கு வர இருபதே நிமிடம் ஆனது. வெளியே போகும்போது என்னம்மா சொன்னாய்? ஜானகியின் அப்பா கேட்டார். அவரை பார்த்தால் மிலிட்டரி மேன் போல இருந்தார். காற்று வாங்க போறேன்னு சொன்னேப்பா சொன்னது ஜானகி. இடி முழக்கம் போன்ற ஒரு சத்தம். மழை பெய்கிறதா என்று எட்டி பார்த்தேன். வலி தாங்காமல் ஜானகி கன்னத்தை தடவி கொண்டு இருந்தாள். காற்று வாங்கவா போன? காற்று வாங்க காற்று வாங்க போறேன்னு சொன்னியா? காதல் வாங்க போறேன் என்று சொன்னியா? அப்பா. ஜானகியின் கண்கள் நீரைச் சிந்தின. எனக்கும் சங்கடமாக இருந்தது. ராஜன் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். வெளியே போடா. ராஜனை நோக்கி அவர் கோபக்கனலை வீசினார். அவரை அவமானப்படுத்தாதீங்கப்பா அழுது கொண்டே ஜானகி சொன்னாள். வேலையா ஜானகியின் அப்பா உறுமினார். வேலையா எதைச் சொன்னாலும் செய்ய தயாராக நின்றான். ராஜனும் பயந்து சாகவில்லை. எது வந்தாலும் ஏற்க தயாராகிக் கொண்டு இருந்தான். கயிறு எடுத்துட்டு வாடா மிலிட்டரி அப்பா சொல்லவும் வேலையா உடனே உள்ளே போனான். கட்டி வைத்து என்ன செய்வாரோ என்று எனக்கு பயமாக இருந்தது. ராஜன் அதை வாங்கி ஜானகி கழுத்தில் கட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு கடகட என்று சிரித்தார் அப்பா. ஜானகி உங்களை புடம் போட்டு பார்த்தேன். அம்மா. பங்களா முழுவதும் சிரிப்பலை மோதியது. ஏழைகள் இல்லாத நாடாக நம் இந்தியா இருக்க வேண்டும். சாதிகள் இல்லாத ஒரு சமத்துவ பாதை காண வேண்டும். அதில் எல்லோரும் பீடு நடை போட வேண்டும் என்று நினைக்கிறவன். அம்மா. நான் சும்மா சோதித்து பார்த்தேன். உங்கள் காதலுக்கு ஒருபோதும் நான் தடையாக இருக்க மாட்டேன். அவர் சொன்னதுதான் தாமதம். ராஜனும் ஜானகியும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள். ராஜன் பஸ்ஸில் திரும்பும்போது என்னை எடுத்து கண்டக்டரிடம் கொடுக்க அவர் தன் பையில் என்னை போட்டுக்கொண்டு மீதி சில்லறையை அவனிடம் கொடுத்தார். இப்போது சிறையில் இருப்பது போல அடைபட்டு கிடக்கிறேன். மீட்டுச் செல்ல வரமாட்டீர்களா?